ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அருமையான ஒரு வீட்டு மனை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கார்ப்பரேஷனில் நமக்கு செட்டிக்குளம் ஜங்ஷன், செட்டிக்குளம் ஜங்ஷன்லேருந்து நம்ம ராமன்புதூர் வர பாதையில் கலுங்கு ஜங்ஷன், கலுங்கு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தட்டான்விளை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நம்ம இந்த வீட்டு மனையை பார்க்க போகிறோம். நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. மனையோட ஃப்ரண்டேஜ் ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தஞ்சு அடி இருபத்தெட்டு அடி ரோடு வசதி இருக்குது. அப்ராக்சிமேட்டாக நமக்கு இருபத்தஞ்சு அடி கன்ஃபார்மாக இருக்குது. ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல மேடான பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. மனை பார்த்திங்கன்னா நமக்கு பள்ளமான பகுதியில் இல்லை, நல்ல மேடான பகுதியில் அமைஞ்சிருக்கு. பதினேழு சென்ட் இடம், அதாவது மொத்தம் நமக்கு சேலுக்கு வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் பதினேழு சென்ட். நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதாவது ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எழுபத்தஞ்சு அடி இருக்குது. இதில் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம இது நம்ம ஒரு வாங்கி நம்ம ஒரு வீடெல்லாம் கட்டுறதுக்கோ இல்லைனாக்க ஒரு கமர்ஷியல், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லைனா ஒரு கம்பெனி அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கோ நமக்கு சூப்பரான இடம். ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. அதாவது இந்த பாதை பார்த்திங்கன்னா நமக்கு கலுங்கு ஜங்ஷனுக்கு நேரே போய் நமக்கு போய் போய் சேர்ற ஒரு பாதை. அதாவது இந்த மனைக்கு ரெண்டு பாதை, அதாவது முன்னாடி பார்த்தோம் இருபத்தஞ்சு அடி பாதை, நமக்கு இப்போ என்ன ஒரு பாதை பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து அடியில் கலுங்கு ஜங்ஷனில் போய் நிற்கிற மாதிரி ஒரு பாதையும் இருக்குது. நமக்கு ரெண்டு பாதையும் அவகாசம் உள்ளது தான். இந்த மனை பார்த்திங்கன்னா சுற்றி குடியிருப்புகள், அதாவது செட்டிக்குளம் ஜங்ஷன்லேருந்து நமக்கு ஜஸ்ட்டு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு கிலோமீட்டர் வரை இருக்காது. அந்த தொலைவில் இருக்கிற இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான விலையில் வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க மிக மிக குறைந்த விலை தான் கேட்குறாங்க. செட்டிக்குளத்துலலாம் அவங்களுக்கு வாங்கவே முடியாது. ஆனால் இந்த இடம் செட்டிக்குளத்துலேருந்து நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளால இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. அதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். அதாவது விலை நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான இடம், நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்குது. உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வகமாக பதினேழு சென்டும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நமக்கு வாங்கி நமக்கு ஒரு பிரித்து பிரித்து நமக்கு விற்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான இடங்க. இந்த இடம் நமக்கு கிடைக்காது இந்த ரேட்டில். விலை வந்து நீங்கள் பேசலாம். நம்ம கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம விலை கண்டிப்பாக நமக்கு குறைச்சி பேசலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லதாட்டு நம்ம முடிச்சு தருவோம். Thank you friends.